கார் அப்படியே பின்னாடி கொண்டு வந்துருங்க. வருக வருக வருகவே, எழுச்சி தலைவர் வருகவே, வருக வருக வருகவே, எழுச்சி தலைவர் வருகவே. மொழிப்போர் தியாகி ராசேந்திரன் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு நம்மை எல்லாம் மனிதர்களாக மாற்றிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அவர்களின் தொடர்ச்சியாய் வாழும் நண்பராய் இருந்து கொண்டிருக்கிற சுகம் காண சுமை தாங்கி எளிய மக்களின் தலைவன், சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன், ஒட்டுமொத்த தமிழினத்தின் தலைமகன் அன்பண்ணன் எழுச்சி தலைவர் அவர்கள் இதோ இங்கே திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வருகிறார்கள். எங்க மேடையில ஏழு ஆள் வராதுங்க, மேடை தாங்காது, தயவு செய்து. மேடை தாங்க, மேடை தாங்காது, சொன்ன கேளுங்க தயவு செய்து. மேடை 10 பேர் தான் அலோடு, மேடை தாங்காது, சொன்னா கேளுங்க. இன்னும் சில மணித்துளிகளில் மரியாதைக்கு போற்றுதலுக்குரிய எழுச்சி தலைவர் அவர்கள் மொழிப்போர் தியாகி அன்னை தமிழுக்காய் தாய் தமிழுக்காய் தன்னையும் நீத்த மாவீரன் ராசேந்திரன் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்க இருக்கிறார். வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தலைவர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே. யாரும் மேலே ஏறாதீங்க தயவு செய்து, மேடை தாங்காது, மேடை எழுச்சி தலைவர் அமைத்தது, தயவு செய்து யாரும் மேடை ஏறாதீங்க. காவல்துறை சொந்தங்கள் தயவு செய்து யாரையும் மேலே அனுமதிக்க வேண்டாம். மரியாதைக்கு போற்றுதலுக்குரிய அருமை அண்ணன் எழுச்சி தலைவர் அவர்கள் மொழிப்போர் தியாகி மாவீரன் ராசேந்திரன் அவர்கள் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்க இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மாவட்ட துணை அண்ணன் ப. தாமச்செல்வன் அவர்களையும் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தலைவர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க சிறுத்தைகள் வெல்கவே, எழுச்சி தலைவர், எழுச்சி தலைவர் அண்ணன்.
சிலைக்கு பின்னால் நிற்கிறவங்க முன்னால வாங்க. எல்லாம் முன்னால வாங்க, தள்ளி நில்லுங்க. சிலைக்கு பின்புறம் இருக்கிற தோழர்கள் அனைவரும் முன்புறம் வரவும். அந்த கார் அனுப்பு, அந்த கார் அனுப்பு, அந்த கார் அனுப்பு, அந்த கார் அப்படியே சீப் அப்படியே நில்லு. உள்ள வரணுமா, உள்ள வரணுமா? சரி, போ, போ.
மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தாய் தமிழ் காத்த போராளி சிவகங்கை ராஜேந்திரனுக்கு இப்போது மலர் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்துகிறார். வீர வணக்கம், வீர வணக்கம், வணக்கம். தாய் தமிழ் காக்க தன்னுயிர் நீத்த, தாய் தமிழ் காக்க தன்னுயிர் நீத்த மொழிப்போர் தியாகி ராசேந்திரனுக்கு, மொழிப்போர் தியாகி ராசேந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாய் தமிழ் காத்த போராளி சிவகங்கை ராஜேந்திரனுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவன் சிவகங்கை ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். காவல்துறையின் துப்பாக்கி சூட்டுக்கு களப்பலியான தோழர் தாய் தமிழ் காத்த போராளி அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவன் சிவகங்கை ராஜேந்திரன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். இந்தி திணிப்பை எதிர்த்து களம் ஆடிய போராளிகள், இன்று நீத்த தோழர்கள் நடராசன் தாளமுத்து உள்ளிட்ட போராளிகள் அனைவருக்கும் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். அனுமதியோம், அனுமதியோம், இந்தி திணிப்பை அனுமதியோம். அன்னை தமிழை ஆக்கிரமிப்பு செய்ய அன்னை தமிழை அழித்தொழிக்க வடவர்கள் செய்யும் சூது சதியை முறியடிப்போம், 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 முறியடிப்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சிவகங்கை ராஜேந்திரன் நினைவு நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். அன்னை தமிழை பாதுகாக்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். முறியடிப்போம், முறியடிப்போம். இந்தி மயம் ஆக்குதலை, சமற்கிருத மயம் ஆக்குதலை முறியடிப்போம், முறியடிப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம். போலி தமிழ் தேசியவாதிகளை, போலி தமிழ் தேசிய சக்திகளை அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மாணவன், தாய் தமிழ் காத்த போராளி சிவகங்கை ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். அரச மொழி மணிவேல் தமிழரசு ஆகியோரின் அழகிய ஆண் குழந்தைக்கு பெற்றோரின் விருப்பப்படி கவிக்குமரன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம்.
இதோட என் குழந்தைக்கு மூணாவது பேரா தலைவர் பெயர் சூட்டிருக்கிறார்.
மூன்றாவது குழந்தைக்கு பேர் சூட்டி வாழ்த்திருக்கிறார். குழந்தைக்கு வாழ்த்துக்கள். கொஞ்சம் கேமராவெல்லாம் கீழே இருக்குங்க, ரிப்போர்ட்லாம் போட்டோ எடுக்க சொல்லுங்க ப்ளீஸ் கொஞ்சம்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த நாள் தமிழக அரசியல் வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். ஜனவரி 27 மொழிப்போர் தியாகி சிவகங்கை ராஜேந்திரன் நினைவு நாள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்று இங்கே மாணவர் போராட்டத்தில் பங்கேற்ற ஒரு மாணவ போராளி தான் ராஜேந்திரன். அவர் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே மாணவனாக பயின்று கொண்டிருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் வெடித்தெழுந்தது. 1965 பக்தவச்சலம் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இந்தி கட்டாயமாக ஒவ்வொரு மாணவனும் பள்ளியிலே பயில வேண்டும் என்கிற ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அப்போது இந்தியை எங்கள் மீது திணிக்கக்கூடாது, விரும்புகிறவர்கள் இந்தியை படித்துக் கொள்ள கற்றுக்கொள்ள எங்களுக்கு எந்த மறுப்பும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்களை கட்டாயமாக இந்தி படிக்க வேண்டும் என்று வற்புறுத்துவதை இந்திய ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் கைவிட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் வெடித்தன. அது மாணவர் போராட்டம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அந்த போராட்டத்தில் ஏராளமானவர்கள் உயிரிழக்க நேர்ந்தது. குறிப்பாக கீழப்பழுவூர், அரியலூர் மாவட்டத்தில் கீழப்பழுவூர் கிராமத்தை சார்ந்த சின்னசாமி என்பவர் சிறையிலிருந்து வெளியே வந்ததும் தன் உடலில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துக் கொண்டார். ஆதிக்க இந்தி வீழ்க, அன்னை தமிழ் வாழ்க என்று முழக்கமிட்டவாறே அந்த இளைஞன் தன்னை நெருப்புக்கு இரையாக்கி கொண்ட புதிய வரலாறு உருவானது. அவரை தொடர்ந்து ஏராளமானவர்கள் நஞ்சு அருந்தி மாண்டார்கள், தூக்கிலே தொங்கி மாண்டார்கள். விருகம்பாக்கம் ரங்கநாதன், கோடம்பாக்கம் சிவலிங்கம், ஆசிரியர் வீரப்பன், சத்தியமங்கலம் முத்து, கீரனூர் முத்து, மயிலாடுதுறை சாரங்கபாணி, இப்படி பல தோழர்கள் அந்த காலகட்டத்திலே அந்த மொழி போராட்டத்திலே தங்களை மாய்த்துக் கொண்ட வரலாறு இந்தியாவையே உலுக்கி எடுத்தது. மொழிக்காக இப்படி தன்னை மாய்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு போர்க்குணம் வாய்ந்தவர்கள் தமிழ் சமூகத்தில் இருக்கிறார்களா என்று அனைவரும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே அனைவரையும் திடுக்க வைத்த நிகழ்வுகள் அரங்கேறிய காலம். அப்போது அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மாணவர்கள் வீதியில் இறங்கி இந்தி ஒழிக என்று முழக்கமிட்டு போர்க்களத்தில் ஈடுபட்டார்கள். ரயில் மறியல் போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். அப்போது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறோம் என்கிற பெயரில் காவல்துறை நடத்திய துப்பாக்கி சூட்டின் போது களப்பலியானவர்தான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவன் சிவகங்கை ராஜேந்திரன். அந்த நாள் தான் ஜனவரி 27. அவருக்கு இங்கே திருவுருவச் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் இன்றைக்கு சிதம்பரத்திலே இருக்கிற ஒரு வாய்ப்பு அமைந்த நிலையில் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளோடு இணைந்து தாய் தமிழ் காத்த போராளிக்கு வீர வணக்கம் செலுத்துகிற சூழல் என்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன். ராஜேந்திரன் போன்றவர்கள் உயிரிழக்காமல் இருந்திருந்தால், களப்பலி ஆகாமல் இருந்திருந்தால் அன்னை தமிழை பாதுகாத்திருக்க முடியாது. அந்த காலத்திலேயே இந்தி கட்டாய பாடமொழியாகி இருக்கும். ஆங்கிலம் ஒரு பாடமொழியாக இருப்பதை போல இந்தியும் ஒரு பாடமொழியாக இருந்திருக்கும். ஆக பள்ளியிலிருந்து நாம் தொடர்ச்சியாக தமிழ் ஒரு பாடம், ஆங்கிலம் ஒரு பாடம், இந்தி ஒரு பாடம் என்று படித்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும்.
அந்த மூன்று பாடங்களிலும் நாம் தேர்ச்சி பெற்றால்தான் அடுத்தடுத்த வகுப்புக்கு செல்லும் வாய்ப்பை தந்திருப்பார்கள். இப்போ இருப்பது இருமொழி பாடத்திட்டம். தமிழும் ஆங்கிலமும் நாம் படிக்கிறோம். 65 இந்தி கட்டாய பாடமொழி என்பதை ராஜேந்திரன் போன்றவர்கள் எதிர்க்காமல் இருந்திருந்தால், உயிர் காக்காமல் இருந்திருந்தால், ரத்தம் சிந்தாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு நாம் எல்லோரும் இந்தி பேசக்கூடியவர்களாக மாறியிருப்போம். நம்முடைய தந்தை, நம்முடைய முன்னோர்கள் இந்தி பேச, படிக்க, எழுத கற்றுக்கொண்டிருப்பார்கள். நாமும் அப்படி இந்தி பேசக்கூடியவர்களாக மாறிவிட்டோம். இந்தியை படித்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று இன்றைக்கும் பலர் பேசிக்கொண்டு திரிகிறார்கள். ஆனால் இந்தியை தாய்மொழியாக கொண்ட பலர் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வேலை வாய்ப்பு தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். பீகாரிலிருந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு தமிழுக்கு வந்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்தியை பாடமாக படிக்க தேவையில்லை, அவர்களுக்கு தாய்மொழி. இந்தியை படித்தால் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றால் இந்தியை தாய்மொழியாக கொண்ட பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களை சார்ந்தவர்கள் வேலைவாய்ப்பு கிடைக்காமல் பிற மாநிலங்களுக்கு தேடி அலைவது ஏன்? கட்டிட வேலைகளுக்காக அலைவது ஏன்? இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக அவர்கள் ஆசை காட்டி, வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று ஆசை காட்டி நம்மை இந்தியை படிக்க வைப்பதற்கு அவர்கள் ஏன் முயற்சித்தார்கள் என்றால், இந்தியை படித்தால் நம்மை அவர்கள் எளிதாக ஏமாற்ற முடியும், அவர்களின் கலாச்சாரத்தை நம் மீது திணிக்க முடியும், அவர்களின் வரலாற்றை இந்தி மொழி மூலம் நமக்கு சொல்லித்தர முடியும். நம்முடைய பாரம்பரியம் மெல்ல மெல்ல அழிந்து சிதைந்து போயிடும். ஆகவே மொழி மூலம் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பது மட்டுமல்ல, மொழி மூலம் அவர்களின் ஆதிக்கத்தை இங்கே திணிக்க முடியும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அந்த மொழி மூலம் அவர்களின் கலாச்சாரத்தை இங்கே பெற முடியும். அந்த மொழி வந்தால் இங்கே அதிகம் நாம் இந்தி பாடல் தான் கேட்டிருப்போம், தமிழ் பாடல்களை கேட்டிருக்க மாட்டோம். அந்த மொழியை நாம் கற்றிருந்தால் இங்கே அதிகம் இந்தி படங்கள் தான் திரையிட்டிருப்பார்கள். நாம் இந்திக்கு ஹீரோக்களைத்தான் பெரிய ஹீரோக்களாக பார்த்திருப்போம்.
இந்தி திரைப்படங்களைத்தான் நாள்தோறும் பார்க்கிற நிலை வந்திருக்கும். அந்த படங்களின் வாயிலாக அவர்களின் கலாச்சாரம் என்னவோ அந்த கலாச்சாரத்தை நம் மீது திணித்திருப்பார்கள். அதையே நாம் பின்பற்றும் நிலை வந்திருக்கும். ஆக மெல்ல மெல்ல தமிழ் ஓரங்கட்டப்பட்டிருக்கும். தமிழர்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வருகிற பாரம்பரியம் மெல்ல மெல்ல அழிக்கப்பட்டிருக்கும். எனவே உலகின் மூத்த குடி, முதல் குடி, தொன்மை வாய்ந்த தமிழ் குடி, இந்த இனத்திற்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, இலக்கியம் இலக்கணம் இருக்கிறது. செம்மொழி என்கிற தகுதியை பெற்ற மொழி உலகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில மொழிகளும் தமிழும் ஒரு மொழி. கிரேக்கம், லத்தீன் போன்ற மொழிகளோடு தொன்மை வாய்ந்த செம்மொழி தகுதி படைத்த மொழிதான் தமிழ் மொழி. அப்படிப்பட்ட தமிழ் மொழி மூன்றாம் தரத்திற்கு நாலாம் தரத்திற்கு தள்ளப்பட்டிருக்கும். இந்தியை மட்டுமே நாம் பேசக்கூடியவர்களாக மாறியிருப்போம். தமிழ் வெறும் பேச்சு மொழியாக மாறியிருக்கும். இந்தி எல்லா தளங்களிலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியதாக மாறியிருக்கும். ஏனென்றால் இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் எப்போதும் பிரதமராக வர முடிகிறது. வடக்கே ஆதிக்கம் செலுத்த முடிகிறது. டெல்லி ஆட்சி அதிகாரத்திலே அமர முடிகிறது. ஆகவே அவர்கள் வைத்ததுதான் சட்டம் என்ற நிலை இன்றைக்கும் தொடர்கிற சூழலில் நாம் எல்லோரும் இந்தியை படித்திருந்தால் இன்றைக்கு மோடி வித்தைக்கு நாம் மயங்கி போயிருப்போம். தமிழ்நாட்டிலே மோடி வித்தை எடுபடாமல் போனதற்கு காரணம் இந்தியை திணிக்க விடாமல் தடுத்ததுதான். இல்லை என்றால் மோடியின் அந்த மாயமால பேச்சுக்கு தமிழ்நாட்டு மக்களும் மயங்கி போயிருப்பார்கள். அவர்களின் ஆட்சி அதிகாரமே இங்கு கோலோச்சி இருக்கும். அவர்கள் RSS கொள்கைகளையே உயர்த்தி பிடித்திருப்பார்கள். அது அம்பேத்கரின் கொள்கைக்கு எதிரானது, தந்தை பெரியாரின் கொள்கைக்கு எதிரானது. ஆகவேதான் நாம் உடும்பு பிடியாக நிற்கிறோம். எங்களுக்கு அரசியலில் இழப்பு ஏற்பட்டாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. தற்காலிகமாக லாபம் தேட வேண்டும் என்று கருதி எங்கள் நிலைப்பாட்டை நாங்கள் ஒருபோதும் மாற்றிக்கொள்ள மாட்டோம். நாங்கள் தமிழ் மொழியை பாதுகாக்கவும், தமிழ் பண்பாட்டை பாதுகாக்கவும், தமிழர் பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் உறுதியேற்கும் அதே வேளையில் புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடுகளான சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற உயரிய கோட்பாடுகளை பாதுகாக்கவும் களத்திலே நிற்கிறோம். அதனால் தான் பொது வாழ்வில் இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் நாம் இன்றைக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம்.
இதெல்லாம் கொள்கை சார்ந்த நிலைப்பாடு. புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் கொள்கை சார்ந்த ஒரு பேரியக்கமாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தனித்துவத்தோடு தலைநிமிர்ந்து வீறு நடை போடுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நாம் உறுதிபட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று இன்றைக்கு பல பேர் பேசுவதற்கு களத்திற்கு வந்திருக்கலாம். அந்த கற்றுக்குட்டிகளுக்கு நாம் விடை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. நம்முடைய அரசியலை அவர்கள் ஒருபோதும் பேச முடியாது. RSS வகுத்து கொடுக்கிற அஜெண்டாபடிதான் அவர்களால் செயல்பட முடியும். அவர்கள் சாதி ஒழிப்பை பேச மாட்டார்கள். சாதி பெருமையை உயர்த்தி பிடிப்பார்கள். அதற்கு ரெட்டமலை சீனிவாசனை துணைக்கு அழைப்பார்கள். ரெட்டமலை சீனிவாசன் தொடக்கத்தில் பறையர் என்கிற உணர்வை ஊட்டியது உண்மைதான். அம்பேத்கர் அவர்களோடு நெருக்கம் ஏற்பட்ட பிறகு, அவருடைய அரசியலை புரிந்து கொண்ட பிறகு, அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு சாதி ஒழிப்புதான் முதன்மையானது என்பதை ஏற்றுக்கொண்ட பெருந்தகைதான் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். சில அல்லு சில்லறைகள் ரெட்டமலை சீனிவாசன் பறையர் என்று சொன்னார், ஆகவே நாங்கள் பறையர் என்று சொல்வதிலே பெருமைப்படுகிறோம் என்கிறார்கள். சாதி ஒழிப்பை சொல்லுகிறவன் தான் புரட்சியாளர். தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் கொள்கை அடிப்படையிலே உள்வாங்கிக் கொண்டார். ரெட்டமலை சீனிவாசனே தன்னுடைய தலைவராக தனது இறுதி காலத்தில் ஏற்றுக்கொண்ட பெருமைக்குரியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ரெட்டமலை சீனிவாசன் அவர்களை விட வயதிலே இளையவர் தான் அம்பேத்கர். அம்பேத்கர் இந்த மண்ணிலே ஒரு சிசுவாக தாயின் வயிற்றிலிருந்து விழுந்தபோது, மண்ணில் விழுந்தபோது இந்த மண்ணில் இயக்கம் கண்ட தலைவராக இருந்தவர் ரெட்டமலை சீனிவாசன். அந்த அளவுக்கு அம்பேத்கரை விட மூத்தவர். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கரின் அறிவாற்றலை கண்டு, அவருடைய செயல் திறத்தை கண்டு, அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு சாதி ஒழிப்பை கடைசி காலத்தில் மிக தீவிரமாக முன்னெடுத்தவர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நம்முடைய அரசியல் எதுவாயிருந்தாலும் ஒரே முன் நிபந்தனை சாதி ஒழிப்பு என்பதுதான். சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் தேசியம் தான் நம்முடைய அரசியல். சாதி ஒழிப்புடன் கூடிய திராவிடம் தான் நம்முடைய அரசியல்.
வெறும் கட்சி அரசியல் அல்ல திராவிடம் என்பது. திராவிடம் என்றால் சமத்துவம், திராவிடம் என்றால் சமூக நீதி, திராவிடம் என்றால் சகோதரத்துவம். இதுதான் பண்டிதர் அயோத்திதாசர் முன்மொழிந்தது. திராவிடம் என்கிற சொல்லை பெரியார் தான் முன்மொழிந்தார் என்று சில பேர் விமர்சனம் வைக்கிறார்கள். பெரியாருக்கு முன்னரே இந்த குலத்தில் ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்தில் பிறந்த, குறிப்பாக பறையர் குலத்தில் பிறந்த பண்டிதர் உள்ளிட்ட பலர் திராவிடத்தை ஆரியத்திற்கு எதிராக முன்வைத்தார்கள். திராவிடம் என்பது இவர்களால் கண்டறியப்பட்ட ஒரு அரசியல், இவர்கள் முன்மொழிந்த ஒரு அரசியல். திராவிடத்தை எதிர்ப்பவர்கள் யாரும் பண்டிதரை எதிர்ப்பதில்லை, விமர்சிப்பதில்லை. நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் தெரியும். எனவே பண்டிதர் தமிழ் வாழ்க என்று சொன்னார், தமிழ் பௌத்தத்தை உயர்த்தி பிடித்தார். ஆக தமிழ் என்கிற உணர்வாக இருந்தாலும், திராவிடர் என்கிற திராவிடம் என்கிற அரசியலாக இருந்தாலும், தமிழ் தேசியம் என்கிற கருத்தியலாக இருந்தாலும், இவை அனைத்துக்கும் முன்னோடிகள் நம்முடைய பாட்டனார் பண்டிதர் அயோத்திதாசர் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே யார் என்ன சொல்லி நம்மை மயக்க முன்வந்தாலும் அதற்கு இடம் கொடுக்க கூடாது. தமிழை காப்பது நம்முடைய கடமை. தமிழ் மொழி என்கிற அந்த பாரம்பரியத்தை பாதுகாப்பது நம்முடைய கடமை. தமிழை காத்த போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்துவது நம்முடைய கடமை. அந்த வகையிலே இந்த மண்ணில் சிவகங்கை ராஜேந்திரன் ரத்தம் சிந்தி தன் உயிரை துறந்த வரலாறு, சிதம்பரத்தை சிவந்த மண்ணாக்கிய வரலாறு, தமிழ் சமூக வரலாற்றில் ஒரு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையில இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த வரலாறு சிவகங்கை ராஜேந்திரனின் வரலாறு. அந்த போராளிக்கு எங்கே திரளாக கூடியிருக்கிற உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் உயிரிழந்த தோழர்கள் வில்லியநல்லூரை சார்ந்த உத்திரகுமார், யுவராஜ், அன்பு செல்வன் ஆகிய தோழர்களுக்கும் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு, சிவகங்கை ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வில்லியநல்லூர் தோழர்களுக்கு, உத்திரகுமார் யுவராஜுக்கு, அன்பு செல்வன் ஆகியோருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். ஜெய்.